இந்திய குடியரசு துணைத் தலைவர் பண்பின் இமயம் மேதகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பாராட்டு விழா இன்று மாலை ஐந்து மணியளவில் கலைவாணர் அரங்கம், சென்னை. தமிழகத்திற்கு வருகை தரும் இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்களை வணங்கி வரவேற்பது ஏ சி சண்முகம், நிர்வாக அறங்காவலர், பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அறக்கட்டளை, சென்னை.
மதுரை நரிமேட்டில் உள்ள பூர்ணச்சந்திரனின் இல்லத்தில் நடைபெறும் பதினாறாம் நாள் துக்கம் அனுசரிப்பு நிகழ்வில் இந்து முன்னணி மற்றும் பாஜக முக்கிய தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், மேலதிக விவரம்.
வணக்கம் விக்னேஷ். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் Karthigai Deepam ஏற்ற வலியுறுத்தி கடந்த கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி மதுரை நரிமேடு பகுதியைச் சேர்ந்த பட்டதாரி இளைஞரும் முருக பக்தருமான பூர்ணச்சந்திரன் தனது உடலில் வந்து தீயிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவர் உயிர் நீத்ததன் பதினாறாம் நாள் நிகழ்வு என்பது இன்று அனுசரிக்கப்படுகிறது. மதுரை நரிமேடு பகுதியில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் அவரது அந்த பதினாறாம் நாள் நிகழ்வு வந்து அந்த அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதற்காக வந்து பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் உள்ளிட்ட பல்வேறு அந்த இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள், முக்கிய தலைவர்கள் அவரது இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். வருகை தந்து அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் அந்த நிகழ்வு தற்போது நடைபெற்று வருகிறது. அவரது குடும்பத்தினரையும் சந்தித்து ஆறுதல்களையும் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிகழ்வு காலை பத்து மணி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில அமைப்பு செயலராக இருக்கக்கூடிய கேசவ விநாயகம் வருகை தந்திருக்கிறார். அதே போன்று இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம், இந்து முன்னணியின் தென் தென்பாரத செயலராக இருக்கக்கூடிய பக்தன் வருகை தந்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர்கள் வந்து பேராசிரியர் ராம சீனிவாசன், கதலி நரசிங்க பெருமாள் ஆகியோர் வருகை தந்திருக்கிறார்கள். அதே போன்று பாரதிய ஜனதா கட்சியின் கலை மற்றும் கலாச்சார பிரிவு செயலாளர் நடிகை கஸ்தூரி வருகை தந்திருக்கிறார். அதே போன்று பல்வேறு அந்த இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் மதுரை அந்த பெருங்கோட்டை செயலாளர் ராமசேகர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டுறவு பிரிவு மாநில தலைவர் மகா சுசீந்திரன், பாரதிய ஜனதா கட்சியின் மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி, மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் மற்றும் இந்து முன்னணியின் மாநில அமைப்பு செயலாளர் ராஜேஷ், ஆர் எஸ் எஸ் மாநில இணை செயலாளர் மணி, வட தமிழக மாநில செயலாளர் ஜெகதீசன், அதே போன்று இந்து ஆலயம் பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில அமைப்பாளர் கிருஷ்ணராஜ், மாநில பொருளாளர் ஆதிசேஷன், பாரதிய கிசான் கிசான் சங்க சங்கத்தின் மாநில அமைப்பாளர் சி எஸ் குமார் உள்ளிட்ட வந்திருக்கிறார்கள். அதே போன்று இந்து முன்னணியின் குற்றாலநாதன் உள்ளிட்டோர் அந்த முக்கிய பிரமுகர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் ஏராளமான ஏராளமான வருகை தர இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக காவல்துறையின் ஓய்வு பெற்ற முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் வருகை தந்திருக்கிறார். என இந்த உயிரிழந்த பூர்ணச்சந்திரன் அந்த குடும்பத்திற்கும் ஆறுதல் தெரிவிக்கவும் இந்த பதினாறாம் நாள் துக்க நிகழ்வில் பங்கேற்று அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்வதற்காக வருகை தந்திருக்கிறார் வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக முருகனுக்காக உயிர் நீத்த அந்த முருக பக்தரான பூர்ணச்சந்திரனுக்கு அவர்கள் அந்த அஞ்சலி செலுத்தும் வகையில் தான் தற்போது அந்த இரங்கல் கூட்டம் என்பது தொடங்கி இருக்கிறது.
இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் இந்த இரங்கல் கூட்டம் என்பது தற்போது தொடங்கி இருக்கிறது. இந்த இந்த பகுதிக்கு பார்த்தோம் என்றால் பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் பல உள்ளிட்ட பல்வேறு அந்த இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் சுமார் ஆயிரக்கணக்கானோர் வருகை தந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து காவல்துறையினர் அதிக அளவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். இன்று நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு காரணமாக பார்த்தோம் என்றால் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் ஆயிரக்கணக்கானோர் வருகை தந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்களும் இன்னும் வருகை தர இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த முருகனுக்காக உயிர் நீத்த இந்த பூர்ணச்சந்திரன் குடும்பத்திற்கு அந்த உரிய அந்த மரியாதையும் அவர்களுக்கு அந்த ஆறுதலும் செலுத்துவதற்கான அந்த நிகழ்வு தான் இன்று வந்து நடைபெற்று வருகின்றது. ஆஹ் சென்னையில் நடைபெறக்கூடிய குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நிகழ்வின் காரணமாக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்க முடியவில்லை. ஆனால் ஏற்கனவே பூர்ணச்சந்திரன் உயிரிழந்த அன்று வந்து அவரது உடல் வைக்கப்பட்டிருந்த மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு நேரடியாக வருகை தந்து அவரது உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரது குடும்பத்தினரையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வந்து அன்றைய தினமே பூர்ணச்சந்திரன் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் அந்த இழப்பீட்டு தொகையும் அவர் வந்து அந்த வழங்கப்பட்டது. இதே போன்று பல்வேறு அந்த அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் தொடர்ந்து பூர்ணச்சந்திரன் குடும்பத்தினரை சந்தித்து அவர்கள் ஆறுதல் தெரிவித்து வந்த நிலையில்தான் இன்று அந்த பதினாறாம் நாள் நிகழ்ச்சி என்பது நடைபெற்று வருகிறது. இதற்காக வந்து மதுரை மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து அந்த பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் சுமார் ஆயிரக்கணக்கானோர் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இரங்கல் நிகழ்ச்சி என்பது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகின்றது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில தீபத்தூண்ல Karthigai Deepam ஏற்ற வேண்டும் என்பதற்காக தன்னை கரியாக்கி கொண்ட ஒரு அமர தீபம் தம்பி பூர்ணச்சந்திரன் அவர்கள் உடனே இருக்கும் என்பதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன்.
சார், இப்போ உயிர் நீத்த பூர்ணச்சந்திரன் வந்து திமுக காரன்றதை அவரே சொல்லியிருக்காரு, அதை நீங்களும் சொல்றீங்க. அப்படி இருந்தும் அந்த முருகனுக்காக அவர் வந்து உயிர் நீத்ததுக்காக அதனால அவர் வந்து புறக்கணிச்சிட்டாங்களா, அந்த குடும்பத்தை புறக்கணிச்சிட்டாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஆறுதல் சொல்லலையா? அதை எப்படி சார் பார்க்குறது? திமுக வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுன்ற மாதிரி மக்கள் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, நீங்க பாஜகவும் வைக்கிறீங்க, எப்படி சார்?
இது வெளிப்படையான உண்மைதானே, இதுல ஒன்றும் ரகசியம் இல்லை. திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி. ஒரு ஹிந்து காசுன்னு சொல்லுவாங்கல்ல, ஹிந்து நோக்கத்திற்காக தீபம் ஏற்றுவதற்காக முருகனுக்காக ஒருத்தனை உயிர் துறந்தான் அப்படின்னா அந்த முடிவு தவறாக இருந்தால் கூட மரணத்திற்கு அப்புறம் ஏற்பட்ட விட்ட ஒரு உயிரிழப்புக்கு அப்புறம் அதெல்லாம்.